மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் மாவட்டம் ஏற்காடு தொகுதி ஏற்காட்டில் காப்பித்தூள் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்கும் செயற்குறிப்பு ஏதும் தற்போது அரசின் பரிசீலனையில் இல்லை என்பதை தங்களின் மூலமாக மாண்பு உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேலம் மாவட்டம் ஏற்காடு தொகுதியில் சுமார் ஏழாயிரம் ஹெக்டேர் பரப்பில் காப்பி பயிரிடப்பட்டு வருகிறது. ஏறத்தாழ பத்தாயிரத்து நானூறு மெட்ரிக் டன் அளவு காப்பி கொட்டை இப்போது சாகுபடி செய்து உற்பத்தி செய்யப்படுகிறது. சேலம் மாவட்டத்தில் காப்பித்தூள் தயாரிக்கிற நூற்றி ஐம்பத்தி ஏழு குறுந்தொழில் நிறுவனங்களும் ஒரு பெரிய நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த நிறுவனங்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர் வேலைவாய்ப்பை பெற்று வருகிறார்கள். இங்கே உற்பத்தி ஆகிற காப்பி கொட்டை உள்ளூர் பயன்பாட்டிற்கும் அந்த சுற்றி இருக்கிற மாவட்டங்களுக்குமே போதுமானதாக இல்லை. எனவே ஏற்காட்டில் காப்பித்தூள் தயாரிக்கும் தொழிற்சாலை அமைக்கிற அவசியம் இல்லை என்பதை மாண்புமிகு உறுப்பினருக்கு தங்களின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தில் குறிப்பிட்ட பகுதிகளில் சில விளைபொருட்கள் குறிப்பிட்ட காலத்தில் மிக அதிக அளவில் விளையும். அவ்வாறு விளைகிற வேளாண்மை பொருட்களை வீணாமல் தடுப்பதற்காக அவற்றை மதிப்பு கூட்டப்பட்ட பொருளாக தயாரிக்கிற தயாரிக்க முன்வரும் தனியார் நிறுவனங்களுக்கு தொழில் தொடங்க ஆலோசனைகளும் வழிகாட்டுதல்களும் மானியத்துடன் கூடிய கடன் வழங்கி எம்எஸ்எம்இ துறை மூலமாக இன்றைக்கு இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் நாங்கள் ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கிறோம். கடந்த நாலரை வருஷத்தில் சேலம் மாவட்டத்தில் மட்டும் தொண்ணூத்தைந்து கோடியே பதினஞ்சு லட்சம் ரூபாய் மானியத்துடன் முன்னூற்றி எண்பது கோடி இருபது லட்சம் ரூபாய் வங்கி கடன் வழங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு தொழில் முனைவோர்களை தொழில் தொடங்க தொழில் தொடங்க வைத்திருக்கிறோம். அது இல்லாமல் நாலு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மானியத்துடன் ஒன்பது கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வங்கி கடன் வழங்கப்பட்டு தொண்ணூத்தெட்டு மலைவாழ் மக்களுக்கு மக்களை பழங்குடியினரை இன்றைக்கு தொழில் முனைவோராக நாங்கள் உருவாக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாத எம்எஸ்எம்இ துறையின் மூலமாக முதலீட்டு மானியம் உள்ளிட்ட பத்து வகையான மானிய மானியங்கள் திட்டத்தின் கீழ் காப்பித்தூள் உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள் உட்பட ஐநூற்றி இருபத்தி மூணு நிறுவனங்களுக்கு இருபத்தி ஏழு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் மானியம் வழங்கப்பட்டிருக்கிறது. யாராவது அந்த காப்பி தொழில் தொழிற்சாலை அமைக்க முன்வருகிற அந்த தொழில் முனைவோர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மானியத்தோடு கடன் உதவி வழங்கி அவர்கள் தொழில் தொடங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நம்முடைய அரசு செய்யும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த கூலி பிரச்சனையை பொறுத்தவரையிலும் அது தொழிலாளர் நலத்துறையின் கீழே வருகிறது. அங்கே நாங்களும் சொல்கிறோம், நீங்களும் அவங்ககிட்ட சொல்லி அது மினிமம் வேஜஸ் அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு வேண்டிய நடவடிக்கை நம்முடைய அரசு எடுக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.